வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணக்கூடிய நான்கு வகையான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, வறுக்காதது எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை வந்து வறுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இதில் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து குட்டி வர மிளகாயாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு பத்து எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு சொரக்காய் விதையெல்லாம் எடுத்துகிட்டு தோலையும் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதில் சொரக்காய் நல்லா வேகணும். இதில் ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பு ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். சிம்மிலே வந்து அது வேகட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுரக்காலாம் நல்லா வெந்துருச்சு. அதே சமயம் தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். உங்கள் சூட்லேயே வந்து தேங்காய் வதங்கிடும். லேசாக பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி அலசிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கெட்டியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், தண்ணியாக வச்சுக்கிறதுனாலும் இந்த சட்னி வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து சொரக்காய் சேர்த்துருக்கோன்னு சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அந்த கடலைப்பருப்போட ஃப்ளேவர் நல்லா வரும். வேர்க்கடலை சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா சூப்பராக வரும். கடுகு, உளுந்து, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான சொரக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட் வீடியோவில் அது ஒரு மெத்தடில் போட்டிருக்கேன். ஸோ அதுவும் செஞ்சு பாருங்கள், இதுவும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு கைகால் வீக்கம்லாம் வரும். அந்த மாதிரி வீக்கம் இருக்கும்போது இந்த சொரக்காய் சட்னி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நீர் எல்லாமே வெளியே வந்துடும். கெட்ட நீர் உடம்புல இருந்தாலும் வெளியே வந்துடும். உடல் எடையும் குறைக்கும். சுகரும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுல சொரக்காய் ஜூஸ் வந்து சாப்பிட சொல்லுவாங்க. சொரக்காய் ஜூஸும் சாப்பிடலாம். காலைல வெறும் வயிற்றுல எடுத்துகிட்டு வந்தீங்கனாலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். இந்த மாதிரி நம்ம சட்னியாக வச்சு சாப்பிட்டோம்னாலும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இதில் இதில் போட்டிருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான பொருட்கள் தான். அதனால் வந்து சுகர் லெவல் ஏறாது. ஸோ அதோடு நம்ம இந்த சொரக்காயும் சேர்த்து பண்ணும்போது இன்னுமே நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. நீ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே போல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது லேசாக சவந்து வரட்டும். இப்போ பருப்பு எல்லாமே பொரிய ஆரம்பிக்குது. இது வந்து பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பத்து வரமிளகா சேர்த்துக்கிறேன். இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால பத்து எடுத்திருக்கேன். அதே போல் ஒரே ஒரு பச்சை மிளகாய் உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்த்திங்கன்னா முகத்தில் தெரிக்கும். அதே போல் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இது கூடவே கால் டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு இதிலே சேர்த்துக்கலாம். அதாவது வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கும். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு சுரக்காய் சேர்த்துக்கலாம். விதையெல்லாம் எடுத்துட்டு தோலையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. பிஞ்சாக இருந்துச்சுன்னா விதையெல்லாம் எடுக்க வேணாம், அப்படியே தோலை மட்டும் எடுத்துட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். விதை இருந்துச்சுன்னா விதையை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கணும். வதங்கட்டும். இப்போ காய் எல்லாமே வதங்கிருச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து சேர்த்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. அமர்த்திடலாம். அமர்த்திட்டு அந்த சூட்லேயே வந்து அது வதங்கிடும். அவ்வளோதான். இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், சட்னி வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயம், ஒரே ஒரு வரமிளகா போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம் அப்படியே. அவ்வளோதான், அருமையான சுரக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. டயட்டில் இருக்கவங்களும் சரி, சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களும் சரி, தாராளமாக இந்த சட்னி நீங்கள் எடுத்துக்கலாம். சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த சட்னி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல நீர் வந்து நல்லா வெளியே போகும். அதே சமயம் உடல் எடையும் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சட்னி ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உடம்புல உள்ள கெட்ட நீர் எல்லாமே வெளியேறிடும். ஸோ இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் வதக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். இப்போ இதில் ஒரு பன்னெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு பன்னெண்டு எடுத்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியத்தில் இருக்கட்டும். கடலைப்பருப்பு உளுந்து வந்து கருகிரும், அதனால் மீடியத்தில் வச்சுக்கோங்க. லேசாக வறுபட்டதுமே அடுத்தடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, அது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் இந்த அளவு கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ஒன்றரை கப்பு வர அளவு நூக்கல் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு இதை வதக்குறோமோ அந்த அளவுக்கு அதோட ஸ்மெல் வந்து வராமல் இருக்கும். அதனால நல்லா வதக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த வெங்காயம் நூக்கல் எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போ நூக்கல் வந்து லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தக்காளி சேர்க்காமையும் பண்ணலாம். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் வர அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வதக்கிட்டு ஆற விட்டுறலாம், அமர்த்திடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நான் வந்து நல்லா கெட்டியாகவே அரைச்சிருக்கேன். இதை நீங்கள் வந்து துவையலாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரியும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து இதில் புளி சேர்க்கல, விருப்பப்பட்டால் நீங்கள் புளி சேர்த்துக்கலாம். மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு டயட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கூட எவ்வளோ குறையாத சுகராக இருந்தாலும் இந்த சட்னி சாப்பிட்டிங்கன்னா சுகர் குறையும். இந்த இதில் வந்து நூக்கல் சேர்த்துருக்கிறதுனால சுகர் வந்து நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். இது வந்து ஜூஸாக குடிக்க சொல்லுவாங்க. சுகர் இருக்கிறவங்க காலைல வெறும் வயிற்றுல வந்து நூக்கல் ஜூஸ் சாப்பிட்டோம்னா சுகர் வந்து ஒரு வாரத்திலே நானூறு ஐநூறு இருக்கிற சுகர் கூட குறையும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜூஸ் வந்து சாப்பிட்டோம்னா முட்டைக்கோசு வாடை மாதிரி வரும் ஸ்மெல்லு. ஸோ அது வந்து நமக்கு வா வாமிட் வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சட்னியை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நூக்கல் சேர்த்துருக்கதே தெரியாது. பசங்களுக்கு கூட சாப்பிட்லாம். வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த நூக்கல் வந்து இந்த சட்னியை செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புல உள்ள கெட்ட நீர்லாம் கூட போகும். ஸோ அருமையான ஒரு ஆரோக்கியமான சட்னி. இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கெட்டியாக வச்சிங்கன்னா துவையலாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். விருப்பப்பட்டால் இதில் புளி வச்சு அரைச்சிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
அதை பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அதே மாதிரி ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா. இது வந்து சின்ன வரமிளகாய் இருக்கிறதுனால வந்து ஒரு பத்து எடுத்திருக்கேன். இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு. இப்போ இதை எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்ற வேணாம், தக்காளியில் உள்ள தண்ணியே போதும். இப்போ சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேணாம், கொஞ்சம் அப்படியே திரி திரியாக இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு கலந்துக்கலாம். தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. வெறும் எண்ணெய் மட்டும் விட்டு அப்படியே பச்சையாக சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லிக்கு அருமையாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.